சொல்லுங்க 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 சொல்லுங்க. முனியம்மாவின் கணவர் சிசி வாழ்க. ஐயோ, முனியம்மாவின் கணவர் சிசியா? என்ன தமிழ் ப்ரோ சொல்லவே இல்லை நீங்க தமிழ் ப்ரோ.
நீ செல்லத்து ஒரு வாரம் ஆச்சு பார்க்காத.
கிருத்திகா அக்கா ஹாய்ங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ.
ஒரு மணி நேரம் வந்து ஒரு மணி நேரம்
குணா ப்ரோ உங்களை கூப்பிட்டேன், நீங்க உள்ள வரவே இல்லை.
நான் ஒன்றரை மணி நேரம் தான் பார்த்தேன்.
நான் எவ்வளவு நேரம் உங்களுக்கு உள்ள கூப்பிட்டேன்.
அதெல்லாம்
கிரிஜா டியர் ரூபா சிஸ்டர் லைவ் யாராச்சும் போக போங்க ப்ளீஸ், ரொம்ப அசிங்கமா பேச.
டென்ஷன் ஆயிருவேன்டா.
கிரிஜா டியர் ரூபானா யாரு?
வேணாம்.
யார் ரூபானா யாரு சிஸ்டர்? கீர்த்தி சிஸ்டர் ரூபானா யாரு? என் நம்ம ரூபா சிஸ்டரா? அது நான் அவங்க சிஸ்டர் அங்க எப்படி சிஸ்டர் நம்ம போறது? கிரிஜா டியர் ரூபா சிஸ்டர் லைவ் யாராச்சும் போங்க ப்ளீஸ், ரொம்ப அசிங்கமா பேசுற.
அழகா நான்
புரியுது சிஸ்டர், அது அவங்க லைவ் நம்ம லைவ் சைடு அவங்க வர்றதில்ல.
காசு வாங்கிட்டு
நம்ம நம்ம பசங்களும் அங்கிட்டு யாரும் போக மாட்டாங்க சிஸ்டர். குணா கோவை குணாங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர்.
எல்லாமே பார்க்கணும்.
அட என்ன சாமியோ யோசிக்காம வாங்க, ஒரு ஜான் வயிறு சாமியோ. ஆமா, ஒரு ஜான் வயிற்றுக்காக சாமி கைக்கு மேல ஆடுது, குதிரை மேல ஆடுது, கம்பி மேல ஆடுது.
அப்படி
வேலை வெள்ளையக்கா அப்படிங்க வேலையக்கா. சரி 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 ஓகே ஓகே. கோவை குணாமா வணக்கம் சொல்றாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒர்க்ல இருக்கேன். சரி சரி okay okay okay. Keerthi sister வணக்கம், என்னாச்சு அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. கேட்டுட்டு தான் இருக்கேன் அக்கா. Okay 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 Guna bro. பிசிறிசாமி பசியின் காரணமே முனியம்மாவை அடகு அடகு வச்சுட்டேன். புரிய வச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு அக்கா. Okay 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 Guna bro. Ruba sister live போக முடியல. ரூபா சிஸ்டர் லைவ் போங்க போக முடியல சிஸ்டர். நீங்க எந்த ரூபா சொல்றீங்கன்னு எனக்கே தெரியலையே. ஓ அந்த ரூபா, அதான் அதான் அந்த இவங்க அவங்க பேர் என்னக்கா?
நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்யறோமா, நல்லா தூங்குறப்போ
நான் ஐயோ என்னமோ ஒரு ஊர் பேரு, அவங்க ஊர் பேரு குடந்த குடந்த ரூபாவா?
போயிட்டு
கீர்த்தி சிஸ்டர் குடந்த ரூபாவா? ஆஹ் நான் அவங்க லைஃப்க்குள்ள நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர்.
ஏத்திடலாம்டா, அது வச்சு தண்ணி ஏறிட்டு இருக்கும்டா.
அதை ஏற்றுனா அது அவர் திரும்ப எதுக்கு பண்ணாலும்.
அது இங்க நம்ம பசங்களாம் யாரும் போவாங்களான்னு தெரியலையே.
நான் பார்த்துக்கிறேன். ஏய் ஏய்.
எனக்கு நானும் ரூபான்னு சொல்லுவேன், நான் உங்களை தான் சொல்றாங்களா, அதாவது நம்ம ரூபாக்கா லைவ் போடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. கும்பகோணா? எஸ் எஸ் ரூபா ஜோசப். ஆமா நானும் பயந்துட்டேன். கீர்த்தி சிஸ்டர் நான் பேசுறது கேக்குதா? ரூபாக்கா இன்னைக்கு எங்க வீட்டுல பாருங்க தேங்காய் அரைச்சி ஊத்தி வெண்டைக்காய் புளி குழம்புக்கோ. ரூபா சிஸ்டர் லைவ் யாரோ பேட் கமெண்ட் போடுறாங்க. அஸ்டர் பேட் கமெண்ட் போடுறாங்கன்னா நம்ம டைம் அவுட் பண்ணிட்டு போக வேண்டியதா சிஸ்டர். நாம் நம்ம என்ன சிஸ்டர் பண்ண முடியும்? நான் லைவ்ல இருக்கேனே. இன்னைக்கு வெண்டைக்காய் புளி குழம்புக்கோ. இது இன்னைக்கு நான் வேற மெத்தடில் வச்சேன், சூப்பரா இருக்குன்னு பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. நான் எப்பவுமே தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றி பண்ணேன், சூப்பரா இருக்கு. நான் கேட்டேன் எப்படி இருக்கு டேஸ்ட்னு கேட்டேன், செம்மையா இருக்குன்னு சொன்னாங்க பசங்க.
பேட் கமெண்ட் போட்டால் பிளாக் பண்ண வேண்டியது தானே. எதுக்கு தான் அந்த பிளா பேட் கமெண்ட் போடுறானுங்கன்னு தெரியல. போ. இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா க ரோட்டு கடை சுண்டல் எனக்கு, அதனால ஊற வச்சிட்டு இருக்கேன்.
கரண்ட் அடிக்குது, நீ அடி. கரண்ட் அடிக்குது.
நேத்து கத்திரிக்காய் நேத்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இல்ல நேத்து வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊத்தல, வெறும் புளி மட்டும் போட்டு அப்படி பெரட்டினா அப்படி வச்சிருந்தேன். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊத்தி வச்சிருக்கேன். அது ஒரு ஒரு பக்குவத்துல அது பண்ணணும். ஆஹ் அந்த மாதிரி தேங்காய் ரொம்ப போடாம சும்மா ஒரு ரெண்டு பத்தை போட்டு வச்சேன். நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. வெண்டைக்காய் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயில வறுத்துட்டேன்.
சரி, நம்மள யாரும்
சூப்பர்டா, வாய் ஊறுது. வாங்க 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 வாங்க, வாருங்கள் வாருங்கள்.
அம்மா, போகாதம்மா மாடிக்கு.
ரூபாக்கா சாப்பிட்டாச்சாங்கிறாங்க. போவா
போகாத.
ஏமா மலர் மலர் மேல துணி. எஸ் ரூபா சிஸ்டர் கரெக்டுங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். ரூபாக்கா சாப்பிட்டாச்சாங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ஓகே பாய், ஒர்க்ல இருக்கேன். Okay okay Keerthi sister, thank you thank you thank you so much sister. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சாப்பிட்டீங்களா குணா தம்பிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. இன்னும் இனிமேதான் இனிமேதான். ஐயோ வெளியே சிலு சிலுன்னு இருக்குக்கா. ஓகேடா, நைட் லைவ் வரேன் அம்மா பக்கத்துல. ஓகேக்கா ஓகேக்கா, பாய்க்கா பாய்க்கா, ஆல் பாய் பாய் பாய். நான் இந்த லைவை முடிச்சிருவேன்.
வண்டி.